நீதிமன்றத்தை சீண்டும் திமுக, அமித்ஷாவுக்கு சென்ற கடிதம், இனி இந்த பக்கம் வருவ. திமுக அரசுக்கு ஆதரவாக இல்லாமல் எதிராக ஒரு உத்தரவு அல்லது தீர்ப்பு வந்தால் அதனை கையாளும் விதம் தனிப்பட்ட முறையில் தாக்குதலை தொடங்கும். அந்த வகையில்தான் தற்போது thiruparankundram விவகாரத்தில் திமுக செய்திருப்பது நீதிமன்றத்தை சண்டைக்கு கூப்பிடுவது போல் உள்ளதாக கூறப்படுகிறது. thiruparankundram மலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு அளிக்கப்பட்டது. அதன் விசாரணையில் நீதிபதி GRSwaminathan தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பித்த நிலையில் தமிழக அரசு மறுத்து வந்தது. இரண்டாவது முறையாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையிலும் திமுக தடுத்து நிறுத்தியது. இதனால் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் திமுக நீதிபதியை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கும் நோக்கத்தை கையில் எடுத்துள்ளது. அதாவது சென்னையில் நடைபெறவுள்ள 49வது புத்தக கண்காட்சியில் திருப்பரங்குன்ற விவகாரம், GRSwaminathan நீதிபதியா RSS ரவுடியா என்ற தலைப்பில் புத்தகத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளனர். இதன் மூலம் நீதிமன்றத்தை அவமதிப்பதும் RSS ஒரு ரவுடிசம் என்பது மக்களிடம் பரப்ப நினைக்க முயற்சிப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நீதிபதி GR சுவாமிநாதனை அவமதிக்கும் வகையிலான புத்தகத்தை விற்பனை செய்ய உள்ள பதிப்பகம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய உள்துறை செயலாளருக்கு பாஜக கடிதம் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, புத்தகத்தின் அட்டைப்படத்தில் நீதிபதி ஒரு கையில் சூலத்தையும் மறு கையில் காவி கொடியையும் ஏந்தி இருப்பது போன்ற கேலி சித்திரம் இடம்பெற்றுள்ளது. இந்த பதிப்பகத்திற்கு அரங்கு எண் 172 மற்றும் 173 ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. நீதித்துறையின் சுதந்திரத்தையும் கண்ணியத்தையும் சீர்குலைக்கும் வகையில் இந்த புத்தகம் திட்டமிட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக thiruparankundram கோயிலில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக நீதிபதி GRSwaminathan வழங்கிய தீர்ப்பை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தீய எண்ணத்துடன் இந்த அவதூறு பரப்பப்படுகிறது. இது நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமின்றி இந்திய நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைக்கும் செயலாகும். எனவே சம்பந்தப்பட்ட கீழே காற்று பதிப்பகம் மற்றும் தொடர்புடையவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவதூறு பரப்பும் அந்த புத்தகத்தின் விற்பனை மற்றும் விநியோகத்தை உடனடியாக தடை செய்வதோடு அந்த பதிப்பகத்தின் உரிமத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மீதான நடவடிக்கையை மத்திய அரசு வேகம் காட்டும் எனவும், இதுவரை தனி நபர் மீதான தாக்குதல் நடத்திய திமுக தற்போது நீதிபதியை தாக்கும் நிலையில் உள்ளதால் நீதித்துறை நேர்மையை கேலி செய்கிறது. இது நீதித்துறையை அவமதிக்கிறது. நீதி நிர்வாகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை சிதைக்கிறது. மேல்முறையீடு விவகாரம் என டெல்லி உச்ச நீதிமன்றம் வந்தால் நீதிபதிகள் அதனை சுட்டிக்காட்டுவார்கள் என்றே கூறப்படுகிறது. தமிழக முதல்வருக்கு இதெல்லாம் தெரிந்துதான் நடைபெறுகிறதா அல்லது பொம்மை முதல்வர் என்பதற்கு ஏற்றாற் போன்றுதான் செயல்படுகிறாரா என்ற கேள்வியை பொதுமக்கள் எழுப்பி வருகின்றனர்.